அப்பாடா. இல்லை, இந்த இந்தியா பாகிஸ்தானோட போர் தொடுத்துட்டுது. உண்மையாக அந்த போர் முனையில் நிற்கிற இந்திய இராணுவ வீரர்களோ இல்லாட்டி அதை நடத்தி கொண்டிருக்க இந்திய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோ அவங்க வந்து இந்த போரை பற்றி எப்படி செய்கிறோம் என்ன இல்லாட்டி தங்களை தாங்களே தம்பட்டம் அடித்து கொள்வாங்கன்றது டவுட். அது அப்படி செய்கிற நாரியே இல்லை. அதான் தாங்கள் அப்படி அடிச்ச நாங்கள் இப்படி அடிச்ச நாங்கள் பாகிஸ்தானில் இவ்வளோ இராணுவம் செத்துட்டு இல்லாட்டி இவ்வளோ இடத்தை கைப்பற்றினோம்னு சொல்லி எந்த அறிக்கையும் அவங்க இதுவரைக்கும் விடையில்லை. டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோ அல்லது இந்த போர் செய்த இந்திய இராணுவமோ சரி, நான் அறிய இல்லை. ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் இந்த தமிழர்கள் இருக்கணும் இல்லை, எங்களுடைய இன மக்கள் குறிப்பாக வந்து இந்த போரை பற்றி மிகையா சொல்கிறார்கள். பாகிஸ்தான் எங்கள் பலம் தெரியாமல் காலை வைத்து விட்டது, மூக்களைத்து விட்டது, இதோ அழிகிறது பாகிஸ்தான், அப்படி அழித்து விட்டோம், பாகிஸ்தானுடைய அத்தனை மிசைல்களை தடுத்து நிறுத்தி விட்டோம், கதறுகிறார்கள், ஓடுகிறார்கள். தயவு செய்து உங்களுடைய சோசியல் மீடியாவில் நீங்கள் ஏதாவது ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட்டில் வந்து ஈழத்தமிழர்கள் இருக்கிறோம்ன்றா நீங்கள் தயவு செய்து இந்த கதையை சொல்லாதீங்க. ஏன்னு சொன்னால் ஈழத்தமிழர்கள் 3 வருஷம் வந்து இந்த இந்திய இராணுவத்தோட வந்து போர் புரிந்தவர்கள். உலகத்திலேயே ஈழத்தமிழர்கள் வைத்திருந்த அந்த படை இருக்குல்ல, அந்த போர்ப்படை, அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அந்த படையை போல ஒரு வீரமிக்க படை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அது எந்த நாட்டு படை நாட்டுக்குள்ளே வந்தாலும் இந்த வீர தீரம்ன்றது அவர்கள்ட்ட தான் பார்க்கலாம். நீ எவ்வளோ பெரிய கொம்பனாமிரு, என்ன பெரிய ஆயுதம் வச்சிரு, இந்த அவர்களுடைய மனோபலத்துக்கு முன்னால் வந்து எந்த படையுமே நிற்க இல்லை. அதுக்கு சான்று இறுதியாக நடந்து முடிந்த போர் அழகா தெரியுது. 32 நாடுகள், அதில் 11 நாடுகள் நேரடி உதவி, அதுலேயும் 6 நாட்டு படை நாட்டுக்குள்ளே இறங்கி இலங்கை இராணுவத்தோட நின்று அந்த போர் படையோட சண்டை செஞ்சது. இதுக்கு மேலே அந்த வீர தீரம் என்ற சொல்றதுக்கு நாங்கள் சான்று தேட தேவையில்லை. அதனால் உங்களோட சோசியல் மீடியாவில் ஈழத்தமிழர்களாக யாராவது இருந்தேன்னு சொன்னால் இந்த போரை பற்றி, இந்தியா பாகிஸ்தானுக்கு மேலே தொடுத்திருக்க இந்த போரை பற்றி அடித்து அள்ளி உருட்டி கொண்டு இருக்காதீங்கடாப்பா. உண்மையாக அவனவன் நாட்டுக்கு அவனவன்ட இறையாண்மை, அவனோட உரிமை, அவனோட வீரம் முக்கியம். ஆனால் காதுக்குள்ளால ரத்தம் பாற அளவுக்கு புழுவாதீங்க. இந்த போர் வெகு சீக்கிரமாக முடியணும், இதில் நல்ல தீர்வு கிடைக்கணும். ஏண்டா போர்ன்ற வலி, போரால் ஏற்படுற பின்னடைவு, அதில் வர கஷ்ட துன்பம் எல்லாம் ஈழத்தமிழருக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஊர் உலகத்தில் உனக்கே தெரியாது. இப்போ கடைசியாண்டா காசா மக்களுக்கு தெரியும் அந்த வலி என்னன்னு. ஸோ அதனால் சும்மா அந்த சோசியல் மீடியாவில் இந்திய இராணுவம் அப்படி செய்து விட்டது, இப்படி செய்து விட்டது, இந்திய வான்படை அதை செஞ்சிட்டுது, கடற்படை இதை செய்து விட்டோன்னு சொல்லி உங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு அள்ளி எறியாதீங்கடா. இந்த போர் முடியணும்னு நினைங்க. உங்களுக்கு விளங்காது, உங்களுக்கு புரியாது. இந்த போருக்கு பின்னால் எத்தனை உலக அரசியல் நரித்தன்மைகள் இருக்கின்றது தெரியாது. அதில் அநியாயமாக சாக போகிறது இந்திய இராணுவ வீரர்களும் பாகிஸ்தானிய இராணுவ வீரர்களும், அதை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் உள்ள மக்கள் தான். எண்ட் ஆஃப் the டேயில் இந்த போர் தேவையில்லை என்று ஒரு காலத்தில் நீங்களே சொல்ல வேண்டி வரும். யாரோ ஒரு மூன்று பேர் செய்த ஒரு ஒரு தான் தோன்றித்தனமான வேலைக்கு இவ்வளோ பெரிய இழப்புகளை ரெண்டு பக்கம் சந்திக்க போகுது. இப்போ விளங்காது, புரியாது, காலப்போக்கில் உங்களுக்கு புரியும். அதனால் இதை மிகப்படுத்தி பேசாதீங்க. காம், இந்த போர் முடியணுமென்று நினச்சிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.